கோடு போட்டிருக்குல்ல, இதுதான் தங்கத்தேர் போடுற ரூட்டாமா. கேட்கும்போது சிவன் மலைனாங்களா, ஒரு சிவன் இருப்பாருன்னு நினச்சிட்டேன். மலை போட்டுக்கிறாங்க.
காணிக்கை கொண்டு வந்து விட்டுருப்பாங்க.
இதுதான் பெரிய கோபுரம், முன்னாடி என்ட்ரன்ஸ், கதவோட என்ட்ரன்ஸு. அதுக்கப்புறம் இங்கே வந்து நிறைய சித்தர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்கண்ணா. ஓம் முருகா லைட் எரியுன்னு நினைக்கிறேன் நைட்டான. அப்படியே நம்ம பார்த்தீங்கன்னா கீழே இறங்கி கொண்டு இருக்கிறோம். இதில் எதுக்கு நான் வீடு கட்டுறக்கானா மயில் வாகனம் ஒன்று இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் மலை மேலே ஃபுல்லாக படிக்கட்டுங்க, மேலே ஃபுல்லாக படி. இங்கே
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இதை நான் சொல்லல, யார் சொன்னாலும் உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு தெரியுமான்னு முதல்ல சொல்லுங்க. யார் அவன்? யார் அவன் ராஸ்கல்?
ஹாய் வணக்கம், நான் உங்கள் SSK Tamizha. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சிவன்மலை அப்படிங்கிற முருகர் கோவிலில் தான் இருக்கோம். ஆக்சுவலாக இப்போ தான் வந்தோம். வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே போய் என்ன ஏதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். எப்படி இருக்கு என்னன்னு தெரில. ஃபஸ்ட் டைம் நான் வரேங்க இந்த கோயிலுக்கு. வந்தாச்சு, கோயிலுக்கு மேலே வந்துட்டோம். பைக்லேயே வந்துட்டோம். படியில் வர மாதிரி இருந்தாலும் படியில் வரலாம். படியில் வரக்கு 490 படி இருக்குங்களாம். வாங்க போகலாம். நம்ம பார்த்தீங்கன்னா எதிர்பாராமல் வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா காவடியில் ஆடிட்டு இருக்கிறாங்க. ஒருவேளை நம்மளை வரவேற்கிறாரோ முருகரு. அங்கே ஒரு பிள்ளையார் ஒருத்தர் இருக்காரு. அப்படியே சாமி கும்பிட்டு நம்ம மேலே போகிறோம். மேலே போய் முருகரை கும்பிட போகிறோம்.
பேர் என்ன பேரு? கோயில் பேரு?
எஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம் வெளியே. ஏன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபோனெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, கேமரா யூஸ் பண்ணக்கூடாது, எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது.
ஆனால் ஸ்பீக்கர் வேணா யூஸ் பண்ணலாம்.
ஸ்பீக்கர் கையில் வச்சுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அந்த தங்கத்தேர், ஏன்னா இதில் தானே தங்கத்தேர் போகணுமா. நோம்பு எனக்கு வரணும்ண்ணா, இதெல்லாம் நம்ம வரதில்லை, நம்ம ஊர்லேயே வந்துட்டு. இதுதான் இந்த கோடு போட்டிருக்குல்ல, இதுதான் தங்கத்தேர் போடுற ரூட்டாமா.
தங்கரதம் போல வந்து
தங்க ரதம் போல் உள்ளே மட்டும் வீடியோ எடுக்கக்கூடாது, வெளியெல்லாம் எடுத்துக்கலாம். அது கோயில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. இந்த கோயிலோட ஸ்பெஷல் என்னென்னா அந்த உத்தரவு பெட்டி கேள்விப்பட்டிருக்கிறீங்க? நானே கேள்விப்பட்டதில்லை. உத்தரவு பெட்டின்னு ஒன்று கேள்விப்பட்டேன். இங்கே என்னமோ கட்டிட்டு இருக்கிறாங்க.
ஏன்னா நம்ம என்ன கோயிலை பார்க்க வந்தோம். கோயிலோட பேர் அது இல்ல, கோயில் பேர் என்ன?
எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோண்ணா.
சிவன் மலை. சிவன் இருப்பாருன்னு பார்த்தா முருகர் இருக்கிறாரு.
உண்மையாட்டா அல்டின்னு எனக்கு தான் தெரியாது.
ஓ, உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருச்சா? நான் சொல்லிதான் உனக்கே தெரியுது தமிழ்வா.
நான் எனக்கு தெரியும் முருகர் இருக்காங்கன்னு தெரியும்னா. நானும் ஃபர்ஸ்ட் டைம் கேட்கும்போது சிவன் மலைனாங்களா, ஒரு சிவன் இருப்பாருன்னு நினைச்சிட்டேன் மலை மேல.
நீங்க அப்ப தெரியுது இல்ல?
அதுக்கப்புறம் தான் முருகர் அப்படிங்கிறாங்க.
சரி ஓகேங்க, அப்படியே நம்ம கீழே போயிட்டு உங்களுக்கு கன்டினியூ பண்ணுறேன். அப்படியே நம்ம கோயிலை சுற்றி சுற்றி 2 ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அப்படியே கிளம்பிட்டுங்க. கீழே போகிறோம்.
அவ்வளோதான்.
கீழே போய் வந்துட்டு ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்புறோம்.
இன்னைக்கு பிறந்த நாள் முடிஞ்சு போச்சு.
அண்ணனுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பிறந்த நாள், எல்லோரும் அப்படியே விஷ் பண்ணிடுங்க. பாருங்க குழந்தைகளை, குட்டி குட்டி குழந்தைங்களா பட்டாய் போட்டு கொண்டுக்கிறாங்க, முருக பக்தர்கள் நினைக்கிறேன். இதுதான் பெரிய கோபுரம், முன்னாடி என்ட்ரன்ஸ், கதவோட என்ட்ரன்ஸு, முன்னாடி ஏறுற என்ட்ரன்ஸு. அப்புறம் இந்த பக்கம் அரச மரம் ப்ளஸ்ஸு வேப்ப மரத்துக்கு நடுவில் பிள்ளையா இருக்கிறார்.
அந்த பக்கம் பைக்கு நிறுத்த ஸ்டாப்பு, இந்த பக்கம்னா படி.
இங்கே பைக்கு நிறுத்துறது, இந்த பக்கம் படி இறங்கிக்கலாம், தண்ணி குடிக்கிறது. இங்கே சேவலை எதுக்கு இங்கே விட்டுருக்காங்கண்ணா? சேவலை எதுக்கு விட்டுக்கிறாங்க?
காணிக்கை கொண்டு வந்துட்டு இருப்பாங்கடா. காணிக்கை.
இங்கேயே தான் இருக்குமா?
ம்.
சேவலை என்ன பண்ணுறது? விற்றுருவாங்களா?
அது ஏலத்துக்கு விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன்.
எல்லாம் சேர்ந்ததுக்கப்புறம் ஏலத்துக்கு விட்டுருவாங்களா?
ம். நான் அன்னைக்கு
சவுண்டு தானே. அது பார்த்தீங்கன்னா அங்கே குழந்தைங்கள ஃபுல்லாக குறை வச்சிருக்காங்களா, பீஸ் சொல்லலாம் ஈன்னு இருக்காங்க. அழகாக இருக்குது,
பெல்லுக்கு பதிலு சவுண்டு தான்.
செம்ம அழகாக இருக்குது. பாருங்க அப்படியே இங்கே பிள்ளையார் இருக்கார். வேப்ப மரத்துக்கும் அரச மரத்துக்கும் சென்டரில் மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த பக்கம் கோயில். கோயில் பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது. கட்டுமானம் தான் அதிகம். லைன் ஃபார்ம் பண்ணிடுவாங்க, லைனாக போயிடுவாங்க. ஏன்னா அதான் போல பார்த்தீங்கன்னா 490 490 படிக்குதாமாண்ணா.
ம். அது எப்படி கண்டு?
அதை பார்த்தனே ஹிஸ்ட்ரி.
ஓ, ஹிஸ்ட்ரி.
சிவன்மலை கந்தன், கந்தன் இருக்க பயமே. உள்ளே பார்த்தீங்கன்னா மேலே எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. ஆனால்
சரி, எல்லாத்தையும் பார்த்தே படிச்சேன்னு சொல்றீல்ல, அப்ப இதுக்கு மட்டும் எப்படி சிவன் மலைன்னு பேர் வந்துச்சு?
ஆமாம்,
அதையும் சொல்லு.
சிவன்மலை இல்லைண்ணா, அது சிவமலை.
சரி, சிவமலைன்னு எப்படி பேர் வந்துச்சு?
சிவன் வந்து அம்பு எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாராம்மா.
சரி
அதில் வந்து ஒரு மலை ஒன்று வந்துருக்குது.
சரி.
அம்பு அதானா அவன் எப்படின்னா சண்டை போடுறதுக்கும் போயிருக்கிறார்.
ம்
அந்த மலையோரத்தில் லைட்டாக பட்டதுமே அந்த மலை இங்கே விழுந்துருச்சாம்.
ம். ஓ, பாதி மலை விழுந்துருச்சு. பாதி இல்லை, காவாசி மலை விழுந்துருச்சு.
ஆ கொஞ்சோண்டு விழுந்துருச்சு அந்த அம்பு பட்டு.
அந்த கொஞ்சோண்டுல அந்த அம்பு பட்டு 490 படி அளவுக்கு மலை ஆகி போச்சு.
ஆ அதுக்கப்புறம் இங்கே வந்து நிறைய சித்தர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்கண்ணா. நிறைய சித்தர்கள் இருக்காங்களாமா. அதே மாதிரி புண்ணியம் பண்ணவங்களுக்கு அந்த சித்தர் தெரிய வராமா. நானும் தேடி தேடி பார்க்குறேன், காணுமே.
நம்மளாம் புண்ணியம் இல்லவா?
என்னண்ணா ஆயிஷா
தொலைபேசி யூஸ் பண்றதே பெருசு, அதுலயே 4-5 குருவி சாகடிச்சிட்டேன். வா.
இப்படிலாம் சொல்லாத. ஆனால் இங்கே சித்தர்கள் நிறைய பேர் வாழ்ந்த மாதிரி சொல்கிறாங்க. அந்த குகையை பார்த்து எப்படி அமைதியாக இருந்துச்சு உள்ள. ஃபஸ்ட் நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு உள்ள சாமி கோயிலுக்கு ரைட் சைடில் ஒரு குகை ஒன்று இருக்கும், சித்தர் குகைன்ட்டு. அந்த குகைக்குள்ளே பார்த்தா செம்மையாக இருக்கும் சாமி. இப்படி இருட்டா ஒரு முருகர் இருப்பார், செம்மையாக இருந்துச்சுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மாடலாக வளர்த்துறாங்க.
பார்த்தீங்கன்னா தெரியுதா, உள்ள மாடெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. சேவல் மாடு, உங்களை சேவல்லாம் இருக்குது. சேவல் மாடு இது நிறைய இருக்குது. எல்லாம் நாட்டு மாடு தான். பார்த்தீங்கன்னா எப்போது ஒரு வாட்டி தான் அந்த கோமாதாவுக்கு இந்த என்னமோ ஒரு செடி கொடுப்பாங்களே சாப்பிட்றதுக்கு, அது பண்ணுவாங்களாமா. சரி வாங்க போகலாம். அப்படியே இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய தென்னை மரம் தான் இருக்குது. ஏன்னா எக்கச்சக்கமான தென்னை மரம் வந்து இருக்கு. நான் நிறுத்துறேன். முருகர் இருக்கிறார். முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா லைட் எரியுன்னு நினைக்கிறேன் நைட்டான. அப்படியே நம்ம பார்த்தீங்கன்னா கீழே இறங்கி கொண்டு இருக்கிறோம். இதுலனா ரோட்லேயும் போகலாம், படிக்கட்டுலேயும் போகலாம்.
எப்படியோ நேரம் விட்டா டீலாலையும் போகலாம்.
கீழே அந்த பார்த்தா கீழே சொர்றன்னு போயிட்டு இருக்கு. அது வந்து காங்கேயம் ரோடு, பைபாஸ் ரோடு, சொர்றன்னு போயிட்டு இருக்கிறோம். ஓகேங்க, அப்படியே கீழே போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். வீட்டிலேருந்தே ஓரத்தில் பார்த்தீங்கன்னா கல்லெல்லாம் கட்டி வச்சிருக்காங்க. எதுக்கு நான் வீடு கட்டுறக்கானா? நம்மளும் கட்டுவோமா? எல்லாம் அவங்க அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் மலை மேலே ஏறுறோம், படிக்கட்டில் ஏறுறோம்ல, அது படி இதில் தான் ஏறுவாங்க முன்னாடி. ஃபஸ்ட்டு கோபுரம் பார்த்தீங்கன்னா அப்படியே இங்கே ஒரு மயில் வாகனம் ஒன்று இருக்குது. வேலும் மயில் வாகனம் இருக்குது. இதில் தான் ஏறும் படிக்கட்டில். ஆக்சுவலாக இது வந்து ஃபுல்லாக படிக்கட்டுங்க, மேலே ஃபுல்லாக படி. இங்கே ஒரு பெரிய மண்டபம் ஒன்று கட்டியிருக்காங்க. அவ்வளோதாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே கீழே வீட்டுக்கு போக வேண்டியது தான். கீழே வந்துட்டோம். மறுபடியும் நான் உங்களுக்கு படிக்கட்டெலாம் காட்டலான்னு சொல்லிட்டு தான் இப்படி வந்தேங்க. படி பாருங்க, இந்த சின்ன மலைங்க, சின்ன மலை, படியும் கம்மி தான், 490 படி. யாராக இருந்தாலும் யார் வேணால் வந்து ஏறலாம், வயசானவங்களாம் ஏறலாம். அப்படி இல்லைன்னா காரு பைக்கெல்லாம் மேலே போகுதுல்ல, அப்படியும் போய்க்கலாம். சரி ஓகேங்க, இன்னொரு நாள் சந்திக்கிறேன். தொடர்ந்து விடைபெறுவது உங்களை SSK Tamizha. எப்பவும் சிரிச்சிட்டாங்க, சிரிப்பு முக்கிய போகும், சிரிச்சிட்டாங்க. சரி ஓகேங்க, பாய்.